என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என்னுடைய வார்த்தைகளினால் நீ ஒருவருக்கு மிகப்பெரிய உதவியை செய்யப் போகிறாய். உன்னுடைய நெருங்கிய உறவு ஒருவருக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் குடும்பத்திற்கு உன்னுடைய உதவி இப்பொழுது தேவைப்படுகின்றது. என் பிள்ளையே, கருப்பன் சொல்வது விசித்திரமாக இருக்கின்றதா? அப்பா கருப்பா, இத்தனை நாளும் மற்றவர்களினால் என்னுடைய குடும்பத்திற்கு தானே ஆபத்து வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது என்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று நீ சொல்வதை கேட்டால் எனக்கு நிச்சயமாகவே இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை தான் கொடுக்கிறது. என்னுடைய உதவியினால் ஒரு குடும்பம் நிச்சயமாக வாழ முடியும் என்றால் அதை நான் செய்யாமல் விட்டு விடுவேனா? கருப்பா, யாருக்கு என்ன உதவி தேவை என்று நீ எனக்கு சொல், நான் அதனை செய்து முடிக்கிறேன் என்று சொல்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ? நிச்சயமாக உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு நீ நல்லபடியாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை எல்லாம் இனி கண்கூடாக காண்பாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எத்தனை, இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் என்ன, எப்பொழுதெல்லாம் இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வந்திருக்கிறாய் என்பதனையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு உன்னால் இன்னொருவருக்கு கிடைக்கக்கூடிய உதவி உன்னுடைய குடும்பத்திற்கு வாழ்நாள் முழுவதற்குமான புண்ணியத்தை தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல புண்ணியங்களை இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் உன் வாழ்க்கைக்கு கிடைத்திருக்கிறது. நீ செய்கின்ற நல்ல விஷயங்களினால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பம், ஆனால் இது உன்னுடைய சொந்த பந்த உறவுகள் அல்ல. பழக்கத்தினால் வந்த ஒரு நல்ல உறவு, நல்லதொரு நட்பாக பழகிக் கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம். என் பிள்ளையே, இவர்களுக்கு சில நாட்களாகவே பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இவர்களினுடைய இந்த பிரச்சனையை உன்னால் நிச்சயமாக தீர்த்து வைக்க முடியும். அது எப்படி என்றுதானே கேட்கிறாய்? என் பிள்ளையே, நீ இவ்வளவு நாளும் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளில் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு மிக பெரிய ஆறுதலாக இருந்தவர்கள், உனக்கு மிக பெரிய நன்மைகளை செய்து கொடுத்தவர்கள், நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ பட்ட துன்பங்களுக்கும் சர்வ நிச்சயமாக மிக பெரியதொரு திருப்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்தவர்கள். எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்த பொழுதிலும் கூட அதை நீ சமாளித்து வருகின்ற மனப்பக்குவத்தை உனக்கு கொடுத்தவர்கள். இதிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக மீட்டு கொண்டு வருவதற்காக உனக்கான பல நன்மைகளை செய்தவர்கள். நீ கண்ணீர் சிந்தும் பொழுது உன் கண்ணீரை துடைத்தவர்கள் இவர்கள். அப்பொழுது நீ நினைத்தாய், நம்மை சுற்றி இருக்கின்ற எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு உதவிகள் என்று கொடுக்காமல் இருக்கும் பொழுதிலும், வேண்டும் என்றே நமக்கு அதிக காயங்களை கொடுத்த பொழுதிலும், நமக்கு எந்த வகையிலும் இரத்த பந்தம் இல்லாத இந்த நட்பு இப்பொழுது நமக்கு மிக பெரிய கை கொடுத்திருக்கிறது என்று சொல்லி நீ பெருமைப்பட்டு கொண்டாய். இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நீ இப்பொழுது அவர்களுக்கு ஒரு நேரம் சரியில்லை எனும் பொழுது உன்னுடைய உதவி தேவை என்றால் அதை மறுக்காமல் செய்து கொடுப்பது தானே உன்னுடைய கடமை. அப்படியானால் அந்த கடமையை நீ சரியாக செய்து கொண்டிரு. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இவர்களால் உனக்கு கிடைக்க பெற்றது. இப்படி ஒருவர் நம் வாழ்க்கையில் கிடைத்ததற்கு நன்றி என்று நீ அன்று இந்த கருப்பனுக்கு நன்றி சொன்னாய். இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. என் பிள்ளையே, அவர்கள் குடும்பத்திற்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ கவனிக்க வேண்டுமல்லவா? கருப்பன் என்னவென்று சொல்லிவிடத்தான் முடியும். அதன் பிறகு அவர்களுக்கான உதவியை நீதான் செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் எதையும் சொல்வார்கள், எதையும் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பார்கள் என்று நினைக்காதே. நிச்சயமாக அவர்கள் உனக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் செய்து கொடுக்க இப்பொழுது தயாராக நின்று கொண்டிருந்தார்கள். உனக்கு ஒரு உதவியை செய்ய போக இன்று அது அவர்களுக்கே மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறது. எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னை சார்ந்து நிற்பவர்கள்தான். என் பிள்ளையே, சில நேரங்களில் நீயே வாழ்க்கையில் அனுபவித்திருப்பாய். நாம் ஒருவருக்கு உதவி செய்ய போக அந்த உதவி நாளை நமக்கே மிக பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். அப்படித்தான் இவர்களும் இப்படி பல துன்பங்களுக்கு ஆளாகி நிற்கின்றார்கள். அது பெரிதாகி பெரிதாகி இப்பொழுது பெரிய பெரிய பிரச்சனைகளுக்குள் இவர்கள் சிக்கி தவிக்கிறார்கள். ஆனால் எங்கே உனக்கு செய்த உதவியினால் தனக்கு பிரச்சனை வந்தது என்று சொன்னால் நீ வேதனைப்பட்டு விடுவாயோ என்று சொல்லி அதனை உன்னிடத்தில் தெரிவிக்காமல் இவர்கள் ஒதுங்கியே நிற்கிறார்கள். உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிடாமல் அவர்கள் ஒதுங்கித்தான் நிற்க நினைக்கிறார்கள். சில நாட்களாகவே உனக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ஒன்று பேசுகின்ற வார்த்தைகளிலும் நடந்து கொள்கின்ற விதங்களிலும் பல மாற்றங்கள் உனக்கு தெரிகிறது. ஏதோ ஒரு கஷ்டம் அவர்களுக்கு இருப்பதை உன்னால் உணர முடிகிறது என்றால் இந்த கருப்பன் நான் சொன்னது இவர்களை பற்றித்தான் என்பதனை நீ அந்த இடத்தில் தெரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் கொடுக்கும் பொழுதிலும் கூட நீ எங்கே முகம் வாடி விடுவாயோ என்று சொல்லி உன்னோடு இருந்து உனக்கு பல ஆறுதல்களை கொடுத்தவர்கள், உன்னோடு இருந்து உனக்கு பல நன்மைகளை கொடுத்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இவர்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நிறைவாக நீ பெற்றிட இப்பொழுது மிக பெரிய உதவிகளோடு உன் வாழ்க்கையையே மாற்றப் போகிறது இந்த கருப்பனினுடைய அன்பு. அவர்களுக்கும் சரி உனக்கும் சரி மிக பெரிய விஷயத்தை அப்பன் நடத்தி கொடுக்க போகின்றேன். கருப்பனை சர்வசாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை விளையாட்டுத்தனமாக எடுத்து கொள்ளக்கூடாது. நான் சொன்னது போல ஒரு நட்பு உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்றால் இந்த வாக்கு உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, கருப்பன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஒரே நாளில் தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஆனால் அப்படி மாற்ற எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் எல்லா விஷயங்களிலும் இருந்தும் சரியான அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டு அது கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தை நீ நல்லபடியாக கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பது எப்பொழுதுமே உன்னுடைய கவனத்தில் இருக்க வேண்டும்.
என் பிள்ளையே, எப்பொழுதுமே வாழ்க்கை இப்படியே இருந்து கொண்டிருக்கும் என்று நினைக்க முடியாதல்லவா? பிரச்சனைகள் முன்னும் பின்னுமாக இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் சமாளிக்கத்தான் வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இதையெல்லாம் கடந்து வந்த உனக்கு இனி வரக்கூடிய துன்பங்கள் ஒன்றும் அத்தனை பெரிதல்ல. அதிலும் உனக்கு நன்மையை செய்வதனால் ஒருவருக்கு கஷ்டம் வருகிறது என்றால் நிச்சயமாக நீ அதனை தலையிட்டு தீர்த்து வைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீதான் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு நல்லது நடக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிய வரும். எதிர்பாராமல் என் பிள்ளைக்கு கஷ்டங்களை கொடுத்திட்டவர்களை எல்லாம் நினைத்து நீ வருந்துகிறாயா? வருத்தப்படாதே. உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் ஒருபோதும் தன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய மாட்டார்கள். ஆனால் உன்னால் கஷ்டப்படுகின்றவர்கள், உனக்கு ஒரு உதவியை செய்ததனால் இன்று வேதனைப்படுகின்றவர்கள், அவர்களுக்கு நிச்சயமாக இப்பொழுது உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. உன்னால் கஷ்டப்பட்டார்களா இல்லையா என்பது வேறு விஷயம். அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்கு இப்பொழுது பிரச்சனைகள் இருக்கின்றது. அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையதாக இருக்கின்றது. அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சரியாக செய்திட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பது என் பிள்ளைக்கு நினைவில் இருக்கட்டும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நிச்சயமாக அதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், உன்னுடைய நெருங்கிய நட்பான ஒருவருக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை காத்து கொண்டிருக்கிறது. அவருக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. அந்த உதவியை நீ மறுக்காமல் கொடு என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். அந்த உதவியை நீ எந்த வகையிலும் தாமதப்படுத்தாமல் அவர்களுக்கு கொடுத்து விடு என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன்.
நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட இந்த சூழ்நிலையை நினைத்து வருத்தப்படாமல் இனி உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் எண்ணி நீ சந்தோஷப்படு. உன்னை சுற்றி இருப்பவர்களையும் இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீட்டெடுத்து விட்டாயானால் அதன் பிறகு அவர்களும் சந்தோஷப்படுவார்கள் அல்லவா? அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களும் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். இதையெல்லாம் நீ என்றும் என்றென்றும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் தானாக வந்தது கிடையாது. யாரோ ஒருவர் தூண்டிவிட்டும் யாரோ ஒருவரினுடைய செயல்பாடுகளும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனிமேலாவது இதையெல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லோருமே நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் அந்த கஷ்டங்கள் தீராமல் தடுத்து நிறுத்துவார்கள். இனிமேலும் அப்படி நடக்காதபடிக்கு கருப்பன் உன்னோடு இருக்கிறான் என்பதனை புரிந்து கொண்டு என்னென்ன துன்பங்களை எல்லாம் சந்தித்தாயோ அதற்கான தீர்வினை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கு நெருக்கமாக இருக்கின்ற இவர்களுக்கு இப்பொழுது தேவைப்படுகின்ற இந்த உதவியை நீ நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உதவி என்று உன்னிடத்தில் கேட்காவிட்டாலும் உனக்கு கஷ்டமான நேரத்தில் உதவி செய்தவர்களை நினைத்து என் பிள்ளை எப்பொழுதுமே அவர்களுக்கு உதவிகளை செய்திட நீ மறந்து விடாதே. உன்னை இந்த சூழ்நிலையில் அவர்கள் எப்பொழுதுமே இருக்க விட்டிருக்க மாட்டார்கள். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் முன்னால் ஓடி வருகின்ற இவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக செய்து கொடு. அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்க நீ நிச்சயமாக மிக பெரிய உதவிகளை எல்லாம் செய்து கொடு. உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் அவர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்திலும் துன்பத்திலும் நடந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்காமல் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்து விட்டாலே போதும். எந்த காலத்திலும் நீ யாரையும் இனி எதிர்பார்க்க வேண்டி இருக்காது. இந்த நட்புக்கு நீ செய்யக்கூடிய உதவி காலம் முழுவதும் உங்கள் அன்பை தொடர்ந்து கொண்டே வர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.